வண்டி மா வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடுங்க. எப்படி இருக்கு பாரு கொம்பு. இது கூட வண்டி கொம்புங்க பாரு எப்படி இருக்குங்க பாரு.
கடை முளைப்புங்க.
கடை முளைப்பு. என்ன ரேட் சொல்லிட்டுருங்க?
ரெண்டு லட்சம் சொல்லிக்குது.
ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்க. ஓகே ஓகே. காங்கேயம் காளைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. tiruvannamalai தீப மாட்டு சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் பாருங்கள், எல்லாம் நாட்டு குதிரைங்க பாருங்க, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. கொம்பு பார்த்தீங்களா எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. கொம்பு எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா கொம்பு. கொம்பே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கொம்பெல்லாம் அழகாக சீவி எவ்வளோ பளிச்சுன்னு கொண்டு வந்துருக்காங்க பாருங்க.
எங்களுக்கு பற்றி எப்படி
மாடு வந்து கலர் பார்த்தீங்களா எவ்வளோ கலர். அது மயில கலர் சொல்ல, இது என்ன கலரு? மயில கலரை சொல்ல,
மயலெல்லாம் வராது.
என்ன கலர்னு அது?
மயல் செம்புத்து செம்புத்து
செம்பத்து கலர். காரியில் கூட வராது, செம்பத்து கலர் தான் அந்த கலரு.
செம்புத்து தான், செம்புத்து தான்.
ஓ சரி சரி, செம்பத்து கலரு.
மயல் கலரு வேற அது.
அதான் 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 அதான். இது ரெண்டும் ஓரளவுக்கு சாதுவாக இருக்குது. அங்கே ஒன்று முறைச்சிக்கிட்டே இருக்குது, தனி மாடு. ஸோ குதிரைங்களா பாருங்கள், எல்லாம் நாட்டு குதிரைங்க பாருங்க, எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாமே நாட்டு குதிரைங்க. குட்டி குதிரை இதெல்லாம் எவ்வளோ ரேட்னே தெரியல.
அதான் சொல்லுவான் அப்படின்னு.
எல்லாம் நாட்டு குதிரைங்களா? நாட்டு குதிரைங்க என்ன அது எதுக்கு நான் பரப்ப எந்த யூஸ்க்கு? அழகு தான். ஓகே ஓகே ஓகே, ரைடிங் பண்ணலாம் அந்த வண்டிக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாம் அழகுக்கு வளர்க்கக்கூடிய குதிரைகள். ஆ ஆஹா, ஜோடியாக வந்து கொஞ்சுது பார்த்தீங்களா? அதாங்க குதிரையோட அழகு. செம்ம செம்ம செம்மையாக இருக்குது பாருங்கள்.
அதான் அக்கத்தை பண்ணுக்குது தட்டி.
இதெல்லாம் எப்படிண்ணா ரேட்டு எப்படி இந்த க குட்டியா? ஆ, இந்த பெரிய குதிரைலாம் அந்த மாதிரி குதிரைலாம் ஜோடியா? ஜோடியா இல்லை சிங்கிள்? ஒன்று. ஆஹா. இந்த குட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ எதுனா இது அது எழுபதாயிரமாண்ணா? ஸோ நம்ம பார்த்தெல்லாம் அந்த பக்கம் அதோ நின்றுட்டு இருக்காது. எழுபதாயிரமா ஜோடி? அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு எழுபதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க, அறுபதாயிரத்துக்கு வந்து கேட்டிருக்காங்களாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த குட்டி வந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் போய்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க. ஸோ அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஐம்பதாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க ஜோடி. ஒன்று வந்து அப்பா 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 குதிரை வாங்க முடியாதுங்க. குதிரை ரேட்டு செம்ம ரேட்டு விற்கிதுங்க. எல்லாம் அழகுக்காகவும் அந்த வண்டிக்காகவும் யூஸ் பண்ணுற அந்த குதிரைங்க இதெல்லாம். வண்டி மா வண்டி மாடு வண்டி மாடு வண்டி மாடுங்க. எப்படி இருக்கு பாரு கொம்பு. இது கூட வண்டி கொம்புங்க பாரு எப்படி இருக்குங்க பாரு. என்னாச்சு? ஆ கொம்பு பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது கொம்பு. எல்லாம் ஜோடி ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிட்டு இருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த வண்டி மாடு. பல்லெல்லாம் பார்த்தோன்னா இந்த கடை முளை பல்லாக இருக்கும். ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்க இந்த ஒரு ஜோடி மாடு. காங்கேய மாடு ஒரு ரெண்டு ஜோடி இருக்குது. என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்கலாம். இங்கே ஒரு ஜோடி இருக்குது காங்கேய மாடு. ஸோ அதே பக்கத்துலேயே வந்து இன்னொரு ஜோடி வந்து இந்த காங்கேய மாடு வச்சுருக்காங்க. ஸோ என்ன ரேட்டு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஐயா கிட்ட கேட்கலாம்.
ஆ
ஏ இதெல்லாம் என்ன பல்லு ஐயா?
கடை முளைப்புங்க.
கடை முளைப்பு. என்ன ரேட் சொல்லிட்டுருக்கீங்க?
ரெண்டு லட்சம் சொல்லிக்குது.
ரெண்டு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே. காங்கேயம் காளைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வந்து சொல்லிகிட்ருக்காங்க. tiruvannamalai தீப மாட்டு சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ காளைகள்லாம் வந்து நல்லா தரமாக இருக்குது. ஸோ ரெண்டு லட்ச ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ வரைக்கும் கேட்டிருக்காங்க ஐயா இதெல்லாம்?
ஒரு ஒன்று அறுபது வரைக்கும் கேட்டுக்கிறாங்க.
ஒன்று அறுபது வரைக்கும். நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துட்றதா வந்து இருக்கு?
ஒன்று எழுபது மேலே வந்தால்
எழுபதுக்கு மேலே, அதான் எழுபது எழுபத்தஞ்சு இந்த மாதிரி ரேட்டு வந்தால் கொடுத்துடலாம்.
வந்தால் கொடுத்துடலான்ட்டு.
Okay okay okay. Kangeyam காளைகள். அது ஐயா
அது ஒன்று பத்து சொல்லிக்கிறேன்.
ஒன்று பத்து சொல்லியிருக்கீங்க. Okay okay. இது வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்லி ஒன்று எழு அறுபது வரையும் கேட்டிருக்காங்களாம்.
அது கள்ளக்குறிச்சிலேருந்து வந்து.
ஸோ ஒன்று எழுபதுக்கு மேலே வந்தால் கொடுத்துட்றதா வந்து ஐயா சொல்லியிருக்காங்க. நீங்கள் எங்கே? கள்ளக்குறிச்சியிலேருந்து வரீங்க?
இல்லைங்க, நாங்கள் தண்டராம்பட்டு லோக்கல்.
தண்டராம்பட்டு லோக்கல் தான். Okay okay. Kangeyam காளைங்கெல்லாம் நீங்கள் வளர்க்குறீங்களா?
Edappadi. ஆமாம், எடப்பாடிலேருந்து வாங்கி வந்தோம்.
ஸோ இது மட்டும் தான் வளர்க்குறீங்களா இல்லை நாட்டு மாடு?
இல்லை, இது வேலைக்கு மட்டும் வாங்கி வந்துக்கணும்.
ஓ ஓகே ஓகே.
எடப்பாடி கண்ணான்னு வாங்கி வந்தோம்.
எடப்பாடிக்கு அந்த பக்கம், சேலத்து பக்கம்.
ஒரு ஆறு மாதம் ஆச்சுங்கண்ணா வாங்கி வந்து. வேலைக்கு வாங்கின்னு வந்தோம், முடிஞ்சிச்சு வேலை.
Okay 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 ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து?
வீட்டுக்கு வாங்கின்னு வந்தோம், வேலை வேலை முடிஞ்சு போச்சு. சரி விற்றுட்டு வேறு வாங்கிக்கலாம், சின்னதாக வாங்கிக்கலாம்.
ஓகே, அதுக்காக வந்து tiruvannamalai சந்தைக்கு கொண்டு வந்துடுறீங்க.
அதான்
ஸோ வீட்டு தேவைக்காக தான் வாங்கியிருக்காரு. ஸோ விற்றுட்டு இது வேறு மாடு வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து tiruvannamalai தீப மாட்டு சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கேட்டிருக்காங்களாம். எழுபத்தஞ்சு வந்தால் கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு லட்சத்து பத்தாயிரரூபா சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ சொல்லி கேட்டிருக்காங்க?
இன்னும் அதுக்கு
இன்னும் கேட்க ஒன்று ஐம்பது
ஒன்று ஐம்பது சொல்கிறாங்க.
ஒன்று ஐம்பது தான் சொல்லுங்க.
சொல்கிறீங்க. ஒன்று ஐம்பதா சொல்லியிருக்காங்களாம். இன்னும் வந்து கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இதுங்களும் பல்லு என்னய்யா? ஆறு பல்லு. ரெண்டுமே ஆறு பல்லு. இது ஆறு பல்லு காளைங்க, காங்கேயம் காளைங்க. இது தண்டராம்பட்டு காளைங்களா?
இல்லை, இது கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி காளைங்க. Okay okay. இது கள்ளக்குறிச்சியிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது சொல்லியிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்று முப்பது இந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் வந்து காளைகளை வந்து கொடுத்துருவாங்க.
வந்து இன்னும் இறங்கி
ஆறு பல்லு தான் அந்த காளைகள். எல்லாம் வண்டி மாடு தான். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வண்டி மாடு தான்.
டேய் அப்படியே
இல்லை ஒரு ஜோடி எவ்வளோ நான் சொல்லியிருக்கேன்?
ஒரு ஜோடி ஒன்றரை லட்சம் சொல்லு.
ஒன்றரை லட்ச ரூபா. எல்லாம் மேக்ஸிமம் ஒரு லட்சத்துக்கு மேலே தான். ஆமாம், மேக்ஸிமம் ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எல்லா காளைகளுமே வண்டி காளைங்க. இப்போ எல்லாமே ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு ஜோடி வந்து நிற்குது ஒரு தனியாக. இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே, அதாவது ஒன்றரை லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ முன்ன முன்ன பேசி வாங்கிக்கலாம். அங்கே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாது. ஸோ உங்கள்கிட்ட பேசி நீங்கள் வந்து வாங்கி.
இருபது சொல்லு.
இது எந்த ஒரு காளைங்க?
இது பூரா கர்நாடகா.
கர்நாடகா. ஃபுல்லாக கர்நாடகாவிலேருந்து தான் கொண்டு வந்தீங்க. மொத்தம் இது அஞ்சு ஜோடி மட்டுமா இல்லை வேறு கொண்டு வந்து?
ஏழு ஜோடி, ஆறு ஜோடி.
ஏழு ஜோடி கொண்டு வந்தீங்க. ஆறு ஜோடி. இது சேல்ஸ் ஆகிருக்குங்களா இது வரைக்கும்?
இன்னும் இது
இன்னும் எதுவும் ஆகலை. ஓகே. இன்றைக்கி தான் கொண்டு வந்தீங்களா? எத்தனை நாள் ஆச்சு?
இன்னைக்கு தான் வந்தது.
இன்றைக்கி தான் கொண்டு வந்தீங்க. இன்றைக்கி தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நாளைக்கு வந்து வியாபாரம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். மொத்தமே ஆறு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு ஆறு ஜோடி கர்நாடகாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான், ஒன்றே கால் லட்சம், ஒன்று முப்பது, ஒன்று ஐம்பது, ஒன்று நாற்பது இந்த மாதிரி ரேட்டு தான் வந்து சொல்லிகிட்ருக்காங்க.